தேர்தல் மின்னணு இயந்திரங்களுக்கு பதிலாக வாக்குச்சீட்டை பயன்படுத்தணும் அப்படிங்கிற மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகுமே மின்னணு இயந்திரங்களை பற்றின குற்றச்சாட்டு அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா EVM machine மூலம் நடக்கிற வாக்குப்பதிவுல முறைகேடு இருக்கு, அதனால பழையபடி வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்தணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளாவே தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எலான் மாஸ்க் ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, EVM மிஷினை A1 தொழில்நுட்பத்து மூலம் ஹேக் செய்ய முடியும், அதனால EVM machine மூலம் நடக்கிற வாக்குப்பதிவை உடனே ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவு மூலம் இந்த EVM machine மீதான ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அரசியல் களத்துல ஒரு பேசு பொருளா மாறிடுச்சு. இன்னொரு பக்கம் EVM machine வருகை பிறகுதான் வாக்குப்பதிவு துல்லியமாகவும் நேரடியாகவும் நடக்குது அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. இந்தியாவின் மின்னணு இயந்திரங்கள் ஒரு கருப்பு பெட்டி, EVM மிஷின்களை யாரும் செக் பண்ண அனுமதிக்க மாட்டாங்க. இந்தியாவோட தேர்தல் நடைமுறையில் வெளிப்படைத்தன்மை இல்லை. அரசு நிறுவனங்கள் அதிகார பொறுப்புகள் இல்லாத போது ஜனநாயகம் ஏமாற்று நாடகமாக மோசடிக்குள்ளாகிறது என காட்டமா EVM machine மீதான குற்றச்சாட்டை காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி வச்சிருக்காரு. EVM தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. விசாரணையின் போது EVM மிஷினை A1 தொழில்நுட்பத்தில எல்லாம் ஹேக் செய்ய முடியாது, அந்த தகவல் முற்றிலும் ஆதாரமற்றது அப்படின்னு மறுத்திருக்காங்க. மேலும் தேர்தல் வாக்குப்பதிவு வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய யாருக்கு வாக்களிச்சோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒப்புகை சீட்டு கருவி விபாட் அப்படிங்கிற கருவி EVM மிஷின்ல பயன்படுத்தப்பட்டதாகவும் ஒரு புதிய விளக்கத்தை தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து அறிவியல் ரீதியான தொழில்நுட்ப விசாரணையில் EVM மிஷினோட அந்த விபாட் கருவியின் நம்பகத்தன்மை உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. அப்படி தீர்ப்பு சொன்னாலுமே அந்த EVM மீதான குற்றச்சாட்டு ஓய்ந்த மாதிரி தெரியல. ஏன் அப்படின்னா, சமீபத்தில் நடந்து முடிஞ்ச மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் பாஜக அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்காங்க. இந்த வெற்றியை தொடர்ந்து சிவசேனாவும் காங்கிரசும் மறுபடியும் EVM மீதான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. EVM machine தடை பண்ணிட்டு அதுல முறைகேடு நடந்திருக்கு, அதனால பழைய மாதிரி வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. தேர்தலில் EVM மிஷின்கள் சேதமடைய வாய்ப்பு இருக்கு, அதனால ஜனநாயகத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற முறையில பழையபடி வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்தணும் அப்படின்னு KA பால் அப்படிங்கிற ஒரு உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருச்சு. EVM மீதான குற்றச்சாட்டில் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு இப்படி இருந்தாலும் EVM மிஷினால உண்மையிலேயே முறைகேடு வாக்குப்பதிவு நடக்குதா அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி இருக்கு. ஏன்னா மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றாங்க, அதுக்கு பிறகு மக்கள் காங்கிரஸுக்கு எதிராக வாக்களிச்சாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்படியே இருந்தாலுமே சட்டமன்றத்துல பாஜக வாக்களிச்ச மக்கள் ஏன் மக்களவை தேர்தலில் வாக்களிக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இவங்க வெற்றிக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா முத நாள் வாக்குப்பதிவு 58% சொன்னவங்க ரெண்டாவது நாள் வாக்குப்பதிவு 68 பேர் சொல்றாங்க. இதெல்லாம் யாரு கேட்கறது? நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை நம்ப சொல்லுது அப்படிங்கிற கருத்துக்களும் பரவலா பேசப்பட்டு வருது.